இயேசுவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழுவின் காலை பனித்துளி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியானத்தின் கடவுள் பனித்துளிகள் ஒவ்வொரு நாளும் நம்மை நனைத்து அவர் பிரசன்னத்திலும் இறை வார்த்தையில் வளர்வோம், வாழ்வை வெற்றியாக்குவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். ஆமென்.
இறை இயேசுவுக்கு பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் O L S prayer team சார்பாக என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தியான வசனம் யோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இந்த திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே, இரவும் பகலும் இதனை தியானம் செய்து இதில் எழுதியுள்ள அனைத்தையும் கடைபிடிப்பதில் கவனமாயிரு. அப்பொழுதுதான் நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய். இந்த இறை வசனத்தை தியானிப்போமா? நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் நாம் செல்லும் இடமெல்லாம் நலம் பெறவும் வெற்றி காணவும் திருச்சட்ட நூலில் எழுதியுள்ள அனைத்தையும் தியானம் செய்யவும் கடைபிடிக்கவும் கவனமாயிருக்க வேண்டும் என்று யோசுவாவுக்கு கட்டளையிட்ட அதே ஆண்டவர் இன்றும் நமக்கு கட்டளையிடுகின்றார். இந்த இறைவசனத்தில் தியானம் என்பது ஒன்றை குறித்து ஆழமாய் கவனித்து சிந்திப்பது ஆகும். அந்த ஒன்று ஆவிக்குரியது ஆனால் எத்தனை பயனுள்ளதாயிருக்கும். பரலோகத்தை நினைத்து ஆண்டவராகிய இயேசுவை பற்றி தியானம் செய்வது எத்தனை இனிமை. அவரில் விளங்கும் மகிமையை பற்றியும் அவர் அருளின ஐஸ்வர்யத்தை பற்றியும் அவர் அன்பின் ஆழம் பற்றியும் கனிவான உருக்கம் இரக்கம் அவரின் பராக்கிரம புயத்தை பற்றியும் அவரின் இரத்தத்தால் கிடைக்கும் புண்ணியத்தையும் மகத்தான அவருடைய நீதியை பற்றியும் அவரடைந்த பூரண வெற்றியை பற்றியும் அவர் விண்ணகம் சென்றதை பற்றியும் அவர் நமக்காக மன்றாடி வாங்கும் நன்மைகளைப் பற்றியும் பரலோகத்தில் அவர் வீற்றிருக்கும் மேன்மையைப் பற்றியும் பூமியில் தமது மக்களை காத்து வரும் பாதுகாப்பை பற்றியும் இரண்டாம் வருகையை பற்றியும் அதன் மகிமையை பற்றியும் நாம் தியானிக்க வேண்டும். நம் தியானமெல்லாம் இயேசுவை பற்றியே இருக்க வேண்டும். அவரை பற்றியும் அவரின் ஊழியம் பற்றியும் அவர் செய்த கிரியைகளை பற்றியும் அவரின் அரசாட்சியை பற்றியும் அவர் தாழ்த்தப்பட்டு மேன்மையடைந்தது பற்றியும் நாம் தியானிக்க வேண்டும். அப்படிப்பட்ட தியானம் அவருக்கு உகந்ததாயிருக்கும். நாமும் ஆண்டவரோடு மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். ஆனால் நம்மில் சில பேர் செய்யும் தியானம் என்பது நம்முடைய கடந்த கால கவலைகள், இழப்புகள், வருத்தங்கள், ஏமாற்றங்களை குறித்தே காணப்படுகின்றன.
அல்லது எதிர்கால வாழ்க்கையை குறித்ததான பயத்தினை குறித்து தினமும் நாம் தியானம் செய்து கொண்டுள்ளோம். கடந்த காலம் கடந்துவிட்டது, அதனால்தான் அது இறந்த காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. எதிர்காலம் நம் கையில் அல்ல, ஆண்டவர் மேல் உள்ள நம்பிக்கையின் மூலமாக நாம் எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டிய ஒன்று. அங்கு பயத்திற்கு அல்லது சாத்தானுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நிகழ்காலம் மட்டுமே நிஜமானது. இதில் நாம் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றோமா? ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள்ளும்போது நம் உள்ளத்து விருப்பங்களையெல்லாம் அவர் நிறைவேற்றுவார். பெருஞ்செல்வத்தில் மகிழ்ச்சி அடைவது போல் நாம் அவரது ஒழுங்குமுறைகளின்படி நடப்பதில் மகிழ்ச்சியுற வேண்டும். அப்பொழுது துன்பமும் துயரமும் நம்மை விட்டு பறந்தோடி போகும். ஆண்டவருக்கு ஊழியம் புரியும் மகிழ்ச்சியை பெறுவோமா? நாம் மகிழ்ச்சியை அழிந்து போகின்ற பொருட்களின் மூலம் தேடாமல் நிலை வாழ்வு தரும் இறை வார்த்தையை தியானித்து கடைபிடித்து வாழ்வதின் மூலம் கண்டடைவோம். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமாவோம். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இவ்வுலக வாழ்வில் மகிழ்ச்சியுடன் வாழவும் நலம் பெற்று வெற்றி காணவும் உம்முடைய திருச்சட்ட நூலை இரவும் பகலும் தியானம் செய்யவும் கடைபிடிப்பதில் கவனமாயிருக்கவும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் தர வேண்டுமென்று இந்த நாளில் நாங்கள் உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். God bless you. இந்த நாள் உங்களுக்கு வெற்றியின் நாளாக அமைய என் அன்பின் வாழ்த்துக்கள்.